அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியின் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக வேட்பாளரும் பாஜக கட்சி மாநில தலைவருமான அண்ணாமலைக்கு புதிய நீதி கட்சியின் தலைவர் சண்முகம் ஆதரவு தெரிவித்து பேசுகையில் 2000 பேர் அண்ணாமலைக்கு சல்யூட் அடித்த நிலையில் இப்பொழுது அரவக்குறிச்சி பொதுமக்கள் உங்களுக்கு சல்யூட் அடிக்க வந்திருக்கிறார் என்று வாக்கு சேகரித்து பேசினார். வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு karur மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி கட்சியின் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை சின்னதாராபுரம் பேருந்து நிலையத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது புதிய நீதி கட்சி தலைவர் சண்முகம் ஆதரவு தெரிவித்து வாக்கு சேகரிக்க வந்தபொழுது இருவருக்கும் உற்சாக வரவேற்பு அளித்த பொதுமக்கள் மேலும் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி வேட்பாளரும் பாஜக கட்சியின் மாநில தலைவருமான அண்ணாமலை பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்து பேசுகையில், நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதி நீர் ஆதாரத்தை மேம்படுத்தாமல், எந்த குளத்திலும் தண்ணீர் நிரப்பாமல், நிலத்தடி நீரை உயர்த்தாமல் 10 ஆண்டு காலமாக அரவக்குறிச்சி மிகவும் வறட்சியான பகுதியாகவே உள்ளது. இந்த முறை மாற்றக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அரவக்குறிச்சி தொகுதியில் தாமரை சின்னம் இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நேரடி ஆசி பெற்ற சின்னம். இந்த முறை அரவக்குறிச்சி தேவையான நிதி உதவி, குடிநீர் பிரச்சினை தீர்ப்பதற்கான ஒரே சின்னம் தாமரை சின்னம் என்று தெரிவித்தார். புதிய நீதி கட்சி தலைவர் சண்முகம் வாக்காளர்களிடம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி வேட்பாளரும் பாஜக மாநில துணைத் தலைவருமான அண்ணாமலைக்கு வாக்கு சேகரித்து பேசுகையில், அரவக்குறிச்சி தற்பொழுது அற்புதமான வேட்பாளரை சந்தித்துள்ளது. இதுவரை வரலாற்றில் இல்லாத வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் 2000 போலீசார் அவருக்கு சல்யூட் அடித்த நிலையில் இப்பொழுது பொதுமக்களிடம் உங்களுக்கு சல்யூட் அடிக்கிறார். 45 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் அண்ணாமலை போன்ற நல்ல வேட்பாளரை கண்டதில்லை. எனவே ஒரு முறை வாக்களித்து பாருங்கள், அவர் எப்படி சேவை செய்கிறார் என்பது தெரியும். மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் இரட்டை இலை சின்னத்தில் என்னை வேட்பாளராக அறிவித்தார். அப்பொழுது அண்ணாமலை போன்று சுறுசுறுப்பாக நானும் எம்பி எம்எல்ஏவாக வெற்றி பெற்று கட்சிக்கு தலைவராக இருக்கிறேன். அண்ணாமலை போன்ற ஒரு நேர்மையான அரசியல்வாதிக்கு வாக்களியுங்கள். பாரத பிரதமர் அவர்களின் திட்டங்களை நேரடியாக அரவக்குறிச்சியில் செயல்படுத்த வேண்டுமென்றால் அண்ணாமலைக்கு வாக்களியுங்கள். மத்திய அரசு திட்டங்கள், மாநில அரசு திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த வேண்டுமென்றால் அரவக்குறிச்சி பாஜக கட்சியின் வேட்பாளர் அண்ணாமலைக்கு வாக்களிக்க வேண்டும் அப்பொழுது தெரிவித்தார்.
அதுதான் அரவக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை ஒரு வறட்சி தொகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை இந்த முறை மாற்றக்கூடிய வாய்ப்பு நமக்கு அமைந்திருக்கிறது. அரவக்குறிச்சி தொகுதியிலே நம்முடைய தாமரை சின்னம் நிற்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய நேரடியான ஆசை பெற்ற சின்னம். இந்த முறை அரவக்குறிச்சிக்கு தேவையான நிதி உதவி, நம்முடைய தண்ணி பிரச்சனை, குடிதண்ணீர் பிரச்சனை எல்லாத்துக்குமே டெல்லியிலிருந்து பணம் கொண்டு வர்றதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு.
வளம் மிக்க ஒரு தொகுதியாக மாற்றி காட்டுவோம் என்று சொன்னார்கள். ஆகவே இந்த தேர்தல் 10 ஆண்டு காலமாக நீங்கள் எதிர்கட்சிக்கு நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். இப்போது அரவாக்குறிச்சி ஒரு அற்புதமான வேட்பாளரை கண்டிருக்கிறது. இதுவரை வரலாற்றிலே இல்லாத ஒரு வேட்பாளர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை 2000 போலீசார் அவருக்கு சல்யூட் அடித்திருந்தார்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு சல்யூட் அடிக்க வந்திருக்கிறார். நான் என்னுடைய 45 ஆண்டு கால அரசியலிலே ஒரு அண்ணாமலை போல ஒரு நல்ல வேட்பாளரை நான் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர். ஒரு முறை நீங்கள் வாக்குகளை போட்டு பாருங்கள், அவர் எப்படி சேவை செய்கிறார் என்பது. நான் கூட 25 வயதிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னை இரட்டை இலை சின்னத்திலே நிற்க வைத்தார்கள். அண்ணாமலை போல நானும் சுறுசுறுப்பாக எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி நான் ஒரு கட்சிக்கு தலைவராக மாறி இருக்கிறேன். பலம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதிக்கு வாக்களிங்கள். அப்பழுக்கப்பட்ட ஒரு குறையில்லாத ஒரு நல்ல வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஆகவே சீர்திருத்தங்கள், ஏழை மக்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற அண்ணாமலைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தாமரை சின்னத்திலே எண்ணி பாருங்கள். இப்போது எனக்கு முன்னால் ஒரு சகோதரி பேசினார்களே, நம்முடைய பாரத பிரதமருடைய நேரடியான திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். மத்திய அரசு திட்டங்களையும் அவரால் தான் கொண்டு வர முடியும், மாநில அரசு திட்டங்களையும் அவரால் தான் கொண்டு வர முடியும். ஆகவே இந்த தொகுதி தொழில் பேட்டையாக, தொழில் நகரமாக மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் திரு அண்ணாமலை அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். என்னுடைய அன்பு சகோதரர் நேர்மையானவர், சுத்தமானவர், உழைப்பதற்காக IPS பதவியை தூக்கி எறிந்துவிட்டு உங்கள் மத்தியிலே வந்து நின்று கொண்டிருக்கிறார். இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும். அப்போதுதான் பொருளாதாரத்திலே மாற்றம் வர வேண்டும். இந்த தொழில் நகரமாக மாற வேண்டும், வேலை வாய்ப்பு பெருக வேண்டும், தொழிற்சாலைகள் வர வேண்டும். மத்திய அரசு மாநில அரசுடைய திட்டங்களை இங்கு கொண்டு வரக்கூடிய ஒரே தகுதி பெற்றவர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள். காலமாக நீங்கள் எதிர்கட்சியிலே வாக்களித்து வாக்களித்து இந்த தொகுதி ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. அதைத்தான் அண்ணாமலை அவர்கள் இங்கு குறிப்பிட்டு சொன்னார்கள். ஆகவே மிகப்பெரிய மாற்றம் இந்த தொகுதிக்கு வர வேண்டும். மீண்டும் ஒரு வளமான ஒரு இந்த தொகுதி வளம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்று சொல்லி, அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம், மிகப்பெரிய ஒரு தலைவனாக வரக்கூடிய ஒரு அற்புதமான தளபதி தான் அண்ணாமலை. வாய்ப்பு தாருங்கள், பாரதிய ஜனதா சின்னத்திற்கு தாமரைக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.